ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தவெக தலைவர் Vijay தமிழக வளர்ச்சிக்கு எதிராக பேசுகிறார் என்று சிவகங்கை எம்பி Karti chidambaram குற்றம் சாட்டியுள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய Karti chidambaram, Chennai விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம் என்று கூற முடியாத அளவுக்கு மோசமாக உள்ளது. விமான நிலையத்தை வைத்துதான் நாட்டின் வளர்ச்சியை கூற முடியும் என்பதால் சென்னைக்கு புதிதாக நவீன விமான நிலையம் அமைப்பது மிகவும் அவசியம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மத்திய மாநில அரசு ஒற்றுமையுடன் முடிவு செய்த நடவடிக்கையை வேண்டாம் என்று கூறுவது விஜய்க்கு நல்லதல்ல என்று தெரிவித்தார். மேலும் தமிழக வளர்ச்சிக்கு எதிராக தவெக தலைவர் Vijay பேசி வருகிறார் என்றும் விமான நிலையம் அமைப்பதன் அவசியத்தை பற்றி மாநில நிதி அமைச்சர் ஏற்கனவே தெளிவாக விளக்கம் அளித்துள்ளார் என்று Karti chidambaram கூறினார்.